இறால் இப்போ நம்ம இறால் 65 ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இறாலை இப்படி எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு 250 கிராம் இறால் வாங்கியிருக்கிறோம். அதை எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். போட்டாச்சா? போட்டாச்சு. இதுக்கு தேவையானது இஞ்சி பூண்டு விழுது, இந்த இவ்வளோ போட்டிருக்கேன். 65 பொடி, மீன் 65 இப்போ செய்வோம்ல, அந்த பொடி, பொரிக்கிற பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் நிமிர, அதாவது 30 கிராம் பொடி, 30 கிராம் பொடி. அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் நிமிர கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. இது கூட எலும்பிச்சை ஒரு அரை பழம், அப்புறம் ஒரு கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. சரியா? இப்போ நம்ம இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி தண்ணீர் விட்டு இப்படி நல்லா குழைங்க. இப்படி நல்லா பண்ணிங்கன்னா மாவு இதுவும் ஒன்றாகி நல்லா மிக்ஸ் ஆகும். பொடி நல்லா மிக்ஸ் ஆகிடுதா? நல்லா மிக்ஸ் ஆகுதா? போதும், இந்த பதம் போதுமானது. பொடி கிடி எல்லாம் கரெக்டாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், இஞ்சி பூண்டு விழுது, எலுமிச்சை ஒரு டேபிள் ஸ்பூன் சாறு, கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா நிமூர சேர்த்து இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்துருச்சா? நல்லா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பொரிக்கிற பொடியில் உப்பு சேர்ந்துருந்ததுன்னா நீங்கள் போட தேவையில்லை. அதில் உப்பு சேர்க்கலைன்னா நம்ம தான் உப்பு போடணும், பார்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே காய வைக்கணும். அதாவது காய வைக்கணும்னா எப்படின்னா, நல்லா தனித்தனியாக எடுத்து வச்சு ஒரு ஒரு மணி நேரம் இதை ஊற வைக்கணும். ஒரு மணி நேரம் இது ஊறின உடனே இது பொரிக்க ரெடி ஆயிரும். இறால் நல்லா காஞ்சி நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ண போகிறோம். கடாயை அடுப்பில் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. பாத்திரம் சூடான உடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சமாகவே ஊற்றிக்கிடுவோம். இந்த மிச்ச எண்ணெய் நம்ம வேஸ்ட்டாக கீழே தான் ஊற்ற முடியும், வேஸ்ட்டாகிடும். இருக்கிற எண்ணெயை வச்சு பொரித்து எண்ணெயை மிச்சப்படுத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானவுடனே நம்ம இறாலை போட்டு பொரிக்கலாம். நல்லா உணர்ந்துருச்சு பார்த்தீங்களா? ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இரும்பு சட்டியில் வச்சுருக்கிறேன், சின்ன சட்டியில் வச்சுருக்கிறேன். ரெண்டு ரெண்டாக கூட பொரித்து எடுத்துக்கலாம், எதுக்கு வேஸ்ட்டான்னு சொல்லிட்டு. எண்ணெய் சூடானதும் எண்ணெய் சூடாகி வருதா, இல்லை தெரியுதா, நுர நிறையா வருதா? இப்போ இறாலாக போட போகிறோம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பீஸ் போட்டுக்கலாம். அது ஒட்டாமல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெந்து வந்துடும். இப்போ அடுப்பு ஃபுல்லாக இருக்குது, சின்ன அடுப்பு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து என்ன பண்ண போகிறோம், அடுப்பை கொஞ்சம் குறைச்சி கிடக்கணும். எண்ணெய் சூடாகாமல் இருந்தனால அடுப்பு ஃபுல்லாக வச்சோம். போட்டாச்சு. நல்லா வெந்து வரட்டும். 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெந்ததும் நம்ம திருப்பி போடணும். திருப்பி விட்டதுக்கப்புறமா அந்த பக்கமும் வெந்ததும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை நல்லா மணமாக வருது பார்த்தீங்களா? இதுக்கு கொஞ்சம் ஒரு லெமன் கொஞ்சம் கொஞ்சம் தயிர் போட்டால் சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும், திகட்டாமல். எண்ணெய் நிறையா ஊற்றிடலாம்ல, வேஸ்ட்டாக போயிடும்ல, அதான் கம்மியாகவே ஊற்றிருக்கேன்.
வேகட்டும். வெந்த எண்ணெய் திருப்பணும். வெந்ததும் எல்லாத்தையும் அந்த பக்கமாக திருப்பி திருப்பி விட்டுருங்க. ரெண்டு புறமும் நல்லா வேகணும். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு முக்கால் தீ வச்சுக்கலாம். குறைச்சி இந்த கண்டிஷனில் இது ஒரு 5 நிமிஷம் வேகணும். வெந்ததும் நம்ம எடுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் போட்டு எண்ணெயை வடிகட்டி வைக்க போகிறோம். நல்லா வெந்துருச்சுங்கிறனால நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். 5 நிமிஷம் மிஞ்சி போனால் 6 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். இறால் 5 நிமிஷம் அல்லது 6 நிமிஷம் அவ்வளோதான் ஆகும். இறால் பொரியல் ஒரு வாழை இலையை வச்சு இப்படி வச்சு பொரிச்சதை சூடாக அந்த வாழை இலையில போட்டு என்ன பண்ண போகிறோம், இன்னொரு வாழை இலையை வச்சு இப்படி மூடி வச்சோம்னா 5 நிமிஷம் கழித்து எடுத்தோன்னா சாப்பிட நல்லா வாழை இலையோட மணத்தோட நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம்.